ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஐலி சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் அயலியும் சிவாவும் பாவையை யாரு கண்ணுக்கும் படாத மாதிரி சந்தேகம் வராத மாதிரி காப்பாற்றிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரித்திகா ஷாப்பிங் போயிருக்காங்க. அங்கே போய் 1 லட்ச ரூபா ஷாப்பிங் பண்ணியிருக்காங்க. இந்த மெசேஜ் வந்துட்டு இந்திராணியோட மொபைலுக்கு வந்திருக்கு. இதை பார்த்துட்டு அவங்க உடனே ஷாக் ஆயிடுறாங்க. இந்திராணி வீட்டுக்கு வந்துட்டு இதை பற்றி கபிலன்ட்டு கேட்குறாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணியா கபிலா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே கபிலனும் இல்லைக்கா நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த பக்கம் ரித்திகா நான் தான் பண்ணேன், என் அத்தை மாமாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ஷாப்பிங் போனது எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு, ஆனால் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்த பார்த்தியா, அது உங்கள் அத்தை மாமான்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேமிலின்னு சொல்லி தனியாக பிரித்து அதை அவங்களுக்கு மட்டும் எட்டு வந்திருக்கேன், இங்கே இருக்க எல்லாத்துக்கும் எட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி இந்திராணி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு ரித்திகா இருந்துட்டு நான் எங்கள் வீட்டுக்கார் கார்டு வச்சு நான் எடுத்துகிட்டு வந்தேன், ஏன் அவங்களுக்கெல்லாம் நான் எடுக்கணும், அவங்கக்கிட்ட காசு இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரித்திகா. இங்கே பார் ரித்திகா, நான் இத்தனை வருஷமாக நாங்கள் துணி எடுக்கிறதாவோ இருக்கட்டும் வேறு எது பண்ணாலும் நாங்கள் ஒற்றுமையாக தான் பண்ணுவோம். எங்கள் ஒற்றுமையாக நீ இது பண்ணுற மாதிரி இப்படி பண்ணிகிட்டு இருக்காத, இது எனக்கு பிடிக்கல சுத்தமாக, இந்த மாதிரி பண்ணினா இந்த வீட்டை விட்டு நீ போகிற மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி அவங்கள வார்ன் பண்ணுறாங்க. என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை, நான் வந்து 1 லட்ச ரூபா செலவு பண்ணது தான் உங்களுக்கு பிரச்சனையா, அப்போ அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் ஜமுனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க ரித்திகா. ஃபோன் பண்ணிவிட்டு அம்மா 1 லட்ச ரூபா எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே ஜமுனாவும் எதுக்கு ஏன்னு கூட கேட்காம சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வேகமாக வராங்க. வந்து பார்க்கையில இங்கே வந்து இந்தாங்க அவங்க 1 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்டேருந்து வாங்கி இந்திராணிகிட்ட கொடுக்குறாங்க. இந்திராணி இருந்துட்டு நான் பணத்தை பற்றி எதுவுமே பேசலை, நீ இந்த மாதிரி பண்ணுறதுக்காக தான் எனக்கு பிடிக்கிறதில்ல, ஏன் இப்படி நடந்துக்கிற? உடனே ஜமுனா இருந்துட்டு மன்னிச்சுக்கோங்க, தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, ரித்திகா எப்போவுமே இப்படி தான், சின்ன வயசுலேருந்து அவளை செல்லமாக வளர்த்தனால அவள்கிட்ட யாருக்கிட்ட எப்படி பேசணும் கூட அவளுக்கு தெரியறதில்ல, சாரி மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்புறம் இருந்துட்டு ரித்திகா இருந்துட்டு ஜமுனா கிட்ட ஏம்மா நீ இவங்ககிட்டலாம் மன்னிப்பு கேட்டிருக்க, நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், 1 லட்ச ரூபா ஷாப்பிங் போனேன் பார்த்தியா, அதுதான் தப்பா, ஒரு ஷாப்பிங் போனது ஒரு தப்பாம்மா, ஏம்மா இப்படி அவங்ககிட்ட நீ மன்னிப்பு கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரித்திகாவை. உடனே ஜமுனா இருந்துட்டு கம்முனு இரு, உனக்கு ஒன்றுமே தெரியாது, ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க, நான் சொல்கிறது கேளு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கு முன்னாடி திட்டி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஏன் ரித்திகா இப்படி பண்ணுற, நீ ஏன் யார்கிட்டையும் எப்படி பேசணும் கூட உனக்கு தெரிய மாட்டேங்குது, எல்லாத்துக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கிற, அந்த அயலி பாரு எல்லாத்து யார் முக்கியமானவோ அவங்கக்கிட்ட காக்கா பிடிச்சி எப்படி அவள் நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கா, நீ எல்லாத்துக்கு முன்னாடி இப்படி திட்டு வாங்கிட்டு இருக்க, அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்க, நேரடியாக எல்லாத்துக்கிட்டையும் சண்டைக்கு போகிற, எதுக்கு அப்படி போகிற, ஒரு அவங்கள முதல்ல இந்திராணி வந்து ரொம்ப முக்கியமானவங்க இங்கே, அவங்கள முதல்ல எப்படி கைக்குள்ளே போடணுமோ அப்படி நடந்துக்க, ஏன் அவங்ககிட்ட போய் சண்டை கட்டிகிட்டு இருக்க, ஐலியெல்லாம் பாரு எப்படி இந்திராணியை கைக்குள்ளே போட்டு வச்சு எப்படி நடந்துட்டுருக்கான்னு, அவ போகிற போக்க பார்த்தா அவள் தான் இந்த வீட்டுக்கு மருமக மாதிரி ஆயிடுவாளாட்டிருக்கு, நீ எப்படி நடந்துக்கிற நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜமுனா ரித்திகாவுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் அயலியோட பாட்டி பத்மா வந்துட்டு இந்திராணி வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து சிவாவும் அயலியும் ரெண்டு பேரும் ஒன்றா ஜோடியாக இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கேருந்து வந்துட்டு சிவாவிட்டையும் அயலிட்டையும் ரொம்ப சந்தோஷம்ப்பா, நான் இதுக்கு தான் ரொம்ப ஆசைப்பட்டேன், நான் வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனால் நீங்களாவே இதை பண்ணிக்கிட்டீங்க, அது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம், இதுக்கப்புறம் நான் நல்லபடியாக போய் சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே அயலி இருந்துட்டு அப்படிலாம் பேசாத பத்து, ஏன் இப்படி பேசுகிற, நீ 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் எந்த குறையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்துட்டு சொல்லுவாங்க. பத்மா இருந்துட்டு இல்லை, நான் வந்துட்டு நீ இப்படியே தனியாகவே வாழ்ந்துருவியோ அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், இல்லை இப்போ சிவா வந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணியிருக்காரு, நல்லா பார்த்துப்பாரு, எனக்கு அது தெரியும் நல்லாவே, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாங்க நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், விபூதியும் குங்குமமும் வச்சுக்கோங்க, இந்த குங்குமத்தை வந்துட்டு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், இந்த குங்குமம் வந்து அயலி நெத்தியில் வச்சுடுங்க சிவா அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுக்குறாங்க. இதை அங்கே இருந்துட்டு இந்திராணி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தெரிஞ்சிடும் இவங்க உண்மையாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து பார்த்துட்டு இருக்காங்க, வச்சு விட்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த குங்குமத்தை வச்சு விட்றது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க, வைக்கிறதுக்கு தயங்கிட்டு நின்றுட்டுருக்காங்க. உடனே சிவா என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல், நான் இது குளிச்சுட்டு தானே வைக்கணும், இதை குளிக்கலைல்ல நான் ஒன்றா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அயலுக்கு வச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் உடனே அங்கேருந்து இந்திராணி வந்துட்டு, என்ன குளிக்கலையா நீங்கள், ஏன் குங்குமத்தை உங்கள் ஒய்ஃபுக்கு தானே வச்சு விட்றீங்க, அதனால் என்ன இருக்க வைக்க வேண்டியது தானே, அதுவும் இல்லாமல் நான் பார்த்தனே அயலி உங்களுக்கு நீங்கள் குளிச்சுட்டு இருக்கீங்க, டவல் எடுத்துகிட்டு போய் கொடுத்ததை நான் பார்த்தனே, ஆமாம்ல குளிச்சுட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அயலியையும் சமாளிக்கிறாங்க. அவங்க குளிச்சதே நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மாதிரி சமாளிக்கிறாங்க. உடனே பத்து இருந்துட்டு, எங்களுக்கு தெரியாமல் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க தயங்கலை, ஏன்னா எங்கள் முன்னாடி குங்குமம் வைக்கிறதுக்கு தயங்குறீங்களா, ஒழுங்காக வச்சுவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவாட்ட குங்குமத்தை கொடுத்துருக்குறாங்க. உடனே சிவாவும் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்ககிட்ட தப்பிக்க முடியாதாட்டிருக்கு வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயலி நெத்தியில் வச்சு விட்டுறாங்க. ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் சிவாவுக்கு ஒரே சந்தோஷமாக போச்சு, நம்ம அயலி நெத்தியில் குங்குமத்தை வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்திராணிகிட்ட வந்து உதய பெருமாள் ஒரு ஃபைலை கொடுத்து, இந்திராணி இது 5 crores process, மினிஸ்டரோட ப்ராசஸ்ஸு, இது எவ்வளோ நாளாக நம்ம கிடைக்கணும்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தோம், அந்த ப்ராசஸ் தான் இது, நாளைக்கு உன்னைய மீட்டிங் வர சொல்லிக்கிறாங்க மினிஸ்டரு, நாளைக்கு போய் மீட் பண்ணி நம்ம இந்த 5 crores ப்ராசஸை வாங்கிக்கலாம், நம்ம எஸ்டிமேட் போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் சம்மந்தமாக சொல்லிகிட்ருக்காங்க. இதை வந்துட்டு ரித்திகா மேலேருந்து பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் இந்திராணி வந்துட்டு, ஓகே சித்தப்பா, இது காலையில் நம்ம நான் நேரமாக போய் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூமுக்கு போய் படுக்க போகிறாங்க. அங்கே போயிட்டு சரி நம்ம நேரமாக எந்திரிக்கிறதுக்கு டைம் ஆயிரும், நம்ம அலாரம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுக்கிறாங்க. இதுக்கு இந்த ரித்திகா, நீ என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்க, இப்போ பெரிய ஒரு ஏதோ உண்மை துறவி, கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்களே உன்னை பற்றி, உன்னுடைய இதே முதல்ல உன்னுடைய இமேஜை மொதல் ஸ்பாயில் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாவையும் இந்திராணியும் தூங்கினதுக்கப்புறம் அவங்க பெட்ரூமுக்கு வந்து அவங்க 4 மணிக்கு அலாரம் வச்சிருந்தது 9 மணிக்குன்னு மாற்றி வச்சுட்டு வெளியே வர்றாங்க. இதை வந்து அயலி பார்த்துட்றாங்க. அயலி பார்த்துட்டு, ஏ இந்நேரத்துக்கு இங்கே என்ன நீ பண்ணுற, அப்படின்னோடனே, ஏய் நான் என்ன வேணால் இங்கே பண்ணுவேன், உனக்கு என்ன, நான் வாக்கிங் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலிட்ட ரித்திகா சொல்கிறாங்க. இந்நேரத்துக்கு இந்திராணி மேடம் ரூமில் நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, நான் என்ன வேணால் பண்ணுவேன், இங்கே நான் வாக்கிங் வந்துட்டுருக்கேன், நான் இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு யாராவது கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அயலியை மிரட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க. உடனே அயலி இருந்துட்டு, என்ன எதுக்காக இப்படி பண்ணுறான்னு தெரியலையே, என்னையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லலாம், என்னமோ நடந்திருக்கா, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, மேடம் ரூமுக்கு இவ எதுக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடிஞ்சிருச்சு. Thank you.